ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் samuthirakani இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் அப்பா. இந்த படத்தில் samuthirakani முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அவரை தொடர்ந்து இந்த படத்தில் thambi ramaiah, namo narayana, வினோதினி, விக்னேஷ் போன்ற பலரும் நடித்திருக்கிறார்கள். அந்த வகையில மக்கள் மத்தியில் பரவலாக அறியப்பட்டவர் ஒருவர் தான் நடிகர் nasath. இந்த படத்தில் மயில் வாகனம் என்ற ரோலில் நடித்திருந்தார். இவருடைய கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியில் நன்றாக பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொண்டன், கொளஞ்சி, பிழை போன்ற படங்களில் நடித்துள்ளார். இதற்கிடையில் சமீபத்தில் இவர் அளித்த பேட்டி ஒன்றில் ஈரோடு அருகில் கொக்கராயம்பேட்டை என்ற கிராமத்தை சேர்ந்தவர் என்றும் தனக்கு பட வாய்ப்புகள் வரும்பொழுது மட்டும்தான் சென்னை வருவார் என்றும் கூறியிருந்தார். அதன் பிறகு கடந்த எட்டு மாதங்களாக சொந்த ஊரில் செய்த பிசினஸை கொடுத்துவிட்டு இப்பொழுது பட வாய்ப்பு தேடி மீண்டும் சென்னைக்கு வந்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் இவர் samuthirakaniயோடு எடுத்துக்கொண்ட லேட்டஸ்ட் புகைப்படம் ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அப்பா படத்தில் நடித்த அந்த சிறுவனா இது, இப்படி வளர்ந்துட்டாரே என்று கமெண்ட்களை பதிவிட்டு வருகிறார்கள் ரசிகர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.